ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கடலின் மடியில் ஒரு நகரம், மிதந்து போகும் ஒரு ராஜ்யம், வழியில் ஒரு நாடு போல் வாழ்வை தரும் ஒரு சொகுசு கப்பல். இதுதான் Icon of the Seas. ஆம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நீங்கள் உலகின் மிகப்பெரிய லக்ஸரி க்ரூஸ் கப்பலை பற்றி தான் பார்க்க போகின்றீர்கள். நான் உங்கள் Gunaratnam Umaramanan. Royal Caribbean cruise lines இந்த உலகில் மிகவும் பிரபல்யமான கடல் சுற்றுலா சார்ந்த ஒரு நிறுவனம். 2021ஆம் ஆண்டில் திட்டமிட்டு 2024ஆம் ஆண்டு ஜனவரியில் அறிமுகப்படுத்தப்பட்டதுதான் இந்த Icon of the Seas. இந்த கப்பலை வடிவமைக்க மொத்தமாக 5 ஆண்டுகள் தேவைப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் 2 பில்லியன் US டாலர்கள் இந்த கப்பலை உருவாக்குவதற்காக செலவு செய்யப்பட்டிருக்கின்றது. 1198 அடிகள் நீளமான இந்த கப்பல் மொத்தம் 20 மாடிகளை கொண்டது. சுமார் 7600க்கும் மேற்பட்ட பயணிகளை ஒரே தடவையில் ஏற்றி கொண்டு செல்லக்கூடிய இந்த கப்பலானது சுமார் 2,50,800 கிராசஸ் டன் பரப்பளவு கொண்டது. இந்த கப்பலை பொறுத்தவரை இந்த கப்பலில் 2350க்கு மேற்பட்ட பணியாளர்கள் இந்த கப்பலில் வேலை செய்கின்றார்கள். சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் இந்த கப்பல் ஒரு சிறிய நகரம் நண்பர்களே. இந்த Icon of the Seas இல் மொத்தமாக 8 தனி உலகங்கள் இருக்கின்றது நண்பர்களே. முதலாவதாக ட்ரில் ஐஸ்லேண்ட், உலகின் மிக நீளமான கடல் ரோலர் கோஸ்டர் இந்த கப்பலில் தான் இருக்கின்றது. இரண்டாவதாக சில் ஐஸ்லேண்ட், அதாவது நீச்சல் மற்றும் ஓய்வு பகுதிகளை கொண்டதாக இந்த கப்பல் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. மூன்றாவது பகுதி தான் அக்வாடோம், அதாவது நீர் நாடகம், லைட் ஷோ போன்ற காட்சிகளுக்கு மிகவும் பிரபல்யமான ஒரு அரங்கு. நான்காவது த கைட்வே, கடலுக்கு மேல் சிலிண்டராக தொங்கும் பார்ட்டி டெக். இந்த கப்பலின் மிகவும் அடிநாதம் பிரம்மாண்டமே இந்த த கைட்வே ஆகும் நண்பர்களே. ஐந்தாவதாக இந்த கப்பலின் பிரம்மாண்டம் சர்ஃப் சைட், அதாவது ஃபெமிலி சோன் என்று கூறுகின்றார்கள். குடும்பமாக செல்பவர்கள் இந்த சர்ஃப் சைட்டில் தான் தங்குவார்கள். ஆறாவது ராயல் ப்ரோமனேட், அதாவது உணவு, ஷாப்பிங், பார் என ஒரு மிகச்சிறிய உலகத்தை இந்த கப்பலுக்குள் படைத்து வைத்திருக்கின்றார்கள். ஏழாவது சென்ட்ரல் பார்க், நடுவே பசுமையான மரங்கள், பசுமை காடுகள், இயற்கையான சுவாசம் என மிகவும் அழகாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்ற ஒரு பகுதி தான் இந்த சென்ட்ரல் பார்க். எட்டாவது தான் மிகவும் முக்கியமானது ஸ்வீட் நியூ ஹாட், அதாவது இந்த கப்பலில் செல்கின்ற விஐபிகளுக்கு சொகுசாக வாழ்வதற்கு அற்புதமாக வடிவமைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு பகுதி.
இங்குள்ள உணவகங்களில் உலகில் உள்ள அனைத்து வகையான சுவையான உணவுகளின் மாதிரிகளையும் சுவைக்க முடியும் என்று கூறப்படுகின்றது. மொத்தமாக இங்கே 20க்கும் மேற்பட்ட உணவகங்கள் இருக்கின்றது. அவற்றிலே French, Mexican, Japanese, Indian, Italian ஆகிய நாடுகளின் சுவைமிகு உணவுகள் அங்கு தயார் நிலையில் இருக்கின்றது. Sea view cafe, windjammer, cooked sea food போன்ற உணவுகளும், மதுபானங்களை சுவைப்பதற்காக sunset bar, swim up bar போன்ற ஆடம்பர மாளிகைகளும் கூடிய அந்த பார்களும் அங்கு நிறுவப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த கப்பலை பொறுத்தவரை பொழுதுபோக்கு என்பது மிக முக்கியமான ஒன்று. இங்கு பொழுதுபோக்கு என்பது ஒரு சொர்க்கம் போல வடிவமைக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த கப்பலில் ice skating, DJ beach parties, 3D movie theatres, casino royales, live concert stages மற்றும் ரோபோ பார், அதாவது ரோபோட்கள் சர்வ் செய்கின்ற பார் போன்றவைகள் இந்த கப்பலின் சிறப்பம்சம் என்று கூறலாம். இவைகள் அங்கு வருகின்ற பயணிகளுக்கான பொழுதுபோக்கின் மிகவும் ஆதாரமான ஒரு விடயங்களாக கருதப்படுகின்றது. இந்த Icon of the Seas கப்பலானது முதற்கட்டமாக மயாமியில் இருந்து புறப்படுகின்றது. அடுத்ததாக அது Caribbean Island, Cozumel, Mexico, Saint Kitts, Puerto Rico, Royal Caribbean போன்ற இடங்களுக்கு பயணம் செய்யக்கூடியது. இந்த கப்பலை பொறுத்தவரை இந்த கப்பலின் ஒரு பயணம் என்பது 7 நாட்களாகும். இந்த 7 நாட்களில் இந்த கப்பலில் தங்குவதற்கான செலவு பற்றி நாங்கள் அடுத்ததாக பார்க்க இருக்கின்றோம். குறிப்பாக ஒரு இன்டீரியர் ரூம், இதனுடைய பெறுமதி $1600. அதே போல ஓசன் வியூ பால்கனி, இந்த பால்கனியை நாங்கள் தரிசிப்பதற்காக $2500 செலவு செய்ய வேண்டி வரும். அதே போல VIP suite, இதற்காக வாடிக்கையாளர்கள் 10,000 ரூபாய் டாலர்களுக்கு மேற்பட்ட பணத்தினை செலவு செய்ய வேண்டி வரும். பொதுவாக இந்த கப்பலில் ஒரு நபர் பயணம் செய்வதற்கு குறைந்தது $25,000 செலவு செய்ய வேண்டி வரும் என்று கூறப்படுகின்றது. உண்மையில் இந்த கப்பலினுடைய விசேஷம் என்ன? ஏன் இந்த கப்பல் உலகின் மிகவும் முதன்மையான நம்பர் 1 ஒரு லக்ஸரி பயண கப்பலாக இருக்கின்றது என்று உங்களுக்கு தெரியுமா? இந்த கப்பலில் தான் world largest water park at sea இருக்கின்றது. அதே நேரம் இந்த கப்பலில் பசுமை தொழில்நுட்பம் இருக்கின்றது, அதாவது LNG. அதேபோல இந்த கப்பலில் ஃபெமிலி ஃபோக்கஸ்ட் சோன் இருக்கின்றது நண்பர்களே. இந்த கப்பலில் இணையத்தில் ஃபாஸ்டஸ்ட் இன்டர்நெட் அட் சி, அதாவது ஸ்டார்லிங்க் இணைப்பு இருக்கின்றது. அதேபோல இந்த கப்பலில் ஃப்ளோட்டிங் எக்கோசிஸ்டம் இருக்கின்றது. இவை எல்லாவற்றையும் வைத்து பார்க்கின்ற போது இது வெறும் கப்பல் இல்லை, இது ஒரு கனவு பயணம், இது ஒரு மிதக்கும் நகரம். இந்த கப்பல் பயணம் என்பது நம்மை போன்றவர்களுக்கு ஒரு காணொளி மாத்திரம்தான் நண்பர்களே. இந்த காணொலியை பார்ப்பவர்கள் யாராவது இந்த கப்பலில் பயணம் செய்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். யாராவது பயணம் செய்ய விரும்பினால் அல்லது பயணம் செய்யும் ஐடியா இருந்தால் உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.